வாக்கு கொடுக்கிறார், உன் வருத்தம் யாவையும் மறக்கும்படி பண்ணுவார். உங்கள் நஷ்டத்தினால் வந்த வரத்து வருத்தத்தை கர்த்தர் மறக்கும்படி பண்ணுவார். தோல்வியினால் வந்த வருத்தத்தை கர்த்தர் மறக்கும்படி பண்ணுவார். இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஒரு இரண்டு காரியத்தை ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஞாபகப்படுத்தினார். முதலாவதாக, வேதத்திலே அன்னாள் என்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை, அவளுக்கு வேதம் சொல்கிறது, அவள் வார்த்தையினாலே அதிகமாய் காயப்பட்டவள். பெனின்னாள் ரொம்ப வருத்தப்படுத்தினாள். இந்த அன்னாள் மலடியா இருந்ததினாலே நிறைய பேர் வார்த்தையினால் அவளை நாள்தோறும் கொன்றார்கள். அப்ப அந்த அன்னாள் நினைத்தார், கண்டிப்பாக என்னால் இவர்கள் பேசின வார்த்தைகளை மறக்கவே முடியாது, இவர்கள் என்னை ரொம்ப காயப்படுத்தி விட்டார்கள். ஆனால் கர்த்தர் அன்னாளுக்கு ஒரு சாமுவேல் என்கிற ஒரு பிள்ளையை கொடுத்து அந்த வருத்தத்தை மறக்கும்படி பண்ணினார். நான் நம்புகிறேன், இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்கள் நினை